வேற லெவல் போங்க மக்களே, தாறு மாறு தக்காளி சோறு. என்ன மக்களே, இன்னைக்கு சேதனை வீட்டுக்குள்ள போறாரு போலயே. ஏன்னா லாஸ்ட் சீசன் பார்த்திருப்பீங்க, அந்த டிக்கெட் ஃபினாலேய கொடுக்கறதுக்கு சேதனை வீட்டுக்குள்ளே போயிருப்பாப்ல. வீட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு மாசான ஒரு என்ட்ரியை கொடுத்து அந்த டிக்கெட் ஃபினாலேக்கான கார்டை வந்து ரயான்டா கொடுத்துருப்பாப்ல. சேம் அதே மாதிரி இந்த சீசன்லயே நம்ம சேதனை வீட்டுக்குள்ள போறாங்க போல. எனக்கு தெரிஞ்சு மரண மாசான என்ட்ரியா இருக்கும். அது மட்டும் இல்லாம அரோராக்கு மிகப்பெரிய கொண்டாட்டமா இருக்கும். ஆனா சத்தியமா இந்த இடத்துல நான் அரோரா பத்தி பேசி ஆகணும் ப்ரோ. அரோரா, சுபிக்ஷா, சபரி இந்த மூணு பேரை பத்தி நான் கண்டிப்பா பேசணும். ஏன்னா நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்ல இந்த மூணு பேரும் பயங்கரமான டஃப் கொடுத்தாங்க. எந்த ஒரு டாஸ்க்கையுமே விடாம எல்லா டாஸ்க்லயுமே முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தாங்க. சபரி எல்லாம் கண்டிப்பா பேசி ஆகணும். ஏன்னா சபரி வந்து அவன் தான் நியாயப்படி இந்த டிக்கெட் ஃபினாலே தட்டி தூக்கி இருக்கணும். ஏன்னா அவன் தான் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வச்சிருந்தான். பட் என்ன பண்ண, ஹியூமானிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு அவனுக்குள்ள உறுத்திட்டு அதனால டக்குன்னு சாண்ட்ரா கீழே கடந்து துடிச்சதை பார்க்க முடியாம டப்புன்னு அந்த டாஸ்க்ல கீழே இறங்கி தனக்கான அந்த டிக்கெட் ஃபினாலே வந்து விட்டு கொடுத்துட்டாப்ல. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த டிக்கெட் ஃபினாலே விட்டு கொடுத்த மாதிரி ஒரு கணக்கு தான். இருந்தாலும் அரோரா குறைஞ்சால் கிடையாது. அரோரா பொறுத்த வரைக்கும் எல்லா டாஸ்க்லயுமே பெஸ்ட்டை கொடுத்து பிளே பண்ணியிருக்காப்ல. முக்கியமா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட்ல எந்த விஷயம் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் தெரியுமா? அரோரா வந்து ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் சொல்லிச்சு. அந்த பொண்ணு என்ன பாயிண்ட் சொல்லியிருந்தானா, இந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்கை நான் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்து விளையாடுறதுக்கு முக்கிய காரணம் விஜய் சேதுபதி தான். ஏன்னா அவர் வந்து என்கிட்ட சொன்னாரு, டாஸ்க்கை இறங்கி ஆடுங்க, நல்லபடியா பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுங்க, அரோரா உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறேன்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாரு. அவருக்காக நான் விளையாடுறேன், அவருக்காக தான் அந்த டாஸ்க்கை நான் புஷ் பண்ணி விளையாடுறேன். என் உடம்பு செத்தாலும் பரவாயில்ல, என் உடம்புல வந்து தெம்பே இல்லாம போனாலும் பரவாயில்ல, நான் அந்த டாஸ்க்கை வின் பண்ணி ஆவேன், எல்லா டாஸ்க்லயும் பெஸ்ட்டை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்லி பண்ணான். அந்த பொண்ணு சொல்லி பண்ண ஒரு இடத்துல கூட ரெஜிஸ்டர் பண்ணிருப்பா, இது உங்களுக்காக VJSன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த விஷயத்த டீம் வந்து கண்டிப்பா நோட் பண்ணிருப்பாங்க. அந்த விஷயத்த சேதனங்கிட்ட சொல்லி உள்ள அனுப்புவாங்க. அப்ப அந்த மூமெண்ட் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம அரோராக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றியா எனக்கு தெரியுது ப்ரோ. ஏன்னா அரோராவை வெளியே இருக்க அந்த பீடியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு டவுன் பண்ணிருக்காங்க. அரோராக்கான கேம் பிளே எடுத்து பேச முடியாம அரோராக்கான அந்த பர்சனல் லைஃப் எல்லாம் எடுத்து போட்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்தி கேவலமா பேசி முடிஞ்ச அளவுக்கு வெளியே உட்காந்து டவுன் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு இந்த ஆட்டத்துக்கு ரொம்ப நேர்மையா இருந்து இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட முதல் ஃபைனலிஸ்டா காலடி எடுத்து வைக்கிறாங்க. பீட காலடியை வெளியே எடுத்து வச்சிருக்கு, ஆனா அரோரா காலடியை ஃபைனல் ஸ்டேஜுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. பட் இருந்தாலும் எனக்கான வருத்தம் என்னன்னா, சபரி இன்னும் கொஞ்சம் நல்லா பிளே பண்ணிருக்கலாம். சபரிக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே கிடைக்கலையே அப்படிங்கறது எனக்கான வருத்தமா இருந்துச்சு. ஏன் ப்ரோ வருத்தம் கேட்டீங்கன்னா, அவன் எல்லா டாஸ்க்லயும் பெஸ்ட் கொடுத்தான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு வந்து நிறைய டாஸ்க் இந்த கையால தான் போச்சு, நிறைய டாஸ்க் இந்த கையால தான் போச்சு. முடிஞ்ச அளவுக்கு அந்த கையை வச்சுட்டு பெஸ்ட்டும் கொடுத்தான். இருந்தாலும் எல்லாருமே டார்கெட் பண்ணி அவங்ககிட்ட தான் பாயிண்ட் இருக்கு, அவங்ககிட்ட தான் பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பல டாஸ்க்ல அவனை போட்டு அடிச்சாங்க. இருந்தாலும் அவன் எல்லா டாஸ்க்லயுமே டஃப் கொடுத்து எல்லாருக்கும் மேல இருந்தான், எல்லாருக்கும் மேல பாயிண்ட்ஸ் லீடிங்ல இருந்தான். இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சாண்ட்ரா மயக்கம் போட்டு விழுந்ததை பார்க்க முடியாம இறங்கி அவருக்கான அந்த டிக்கெட் ஃபினாலே அப்படிங்கிற விஷயத்த விட்டுட்டாப்ல. அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் ரெண்டாவது மக்கள் மனசை வின் பண்ணிட்டான். மேபி இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணியிருந்தா கூட மக்கள் மனசுல எவ்வளவு பெருசா இடம் பிடிச்சிருப்பானான்னு தெரியல, அது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா அந்த விஷயத்தெல்லாம் விட்டு ஒருத்தருக்காக சப்போர்ட் பண்ணி இறங்கினான் தெரியுமா, அந்த ஒரு விஷயத்தினால மக்களோட மனசை பிடிச்சிட்டான். அதனால அவனுக்கு அந்த டிக்கெட் ஃபினாலே தேவை கிடையாது. அவன் டைரக்டா ஃபினாலே போயிருவாப்ல. அவன் இப்போதை பார்க்க போனா ஃபினாலே தான் இருக்காப்ல.
டாப் 5ல தான் இருக்காப்ல. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம சுபிக்ஷாவை எவிக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள 6 பேர் தான் இருக்க போறாங்க. 6 பேர்ல கண்டிப்பா சபரி எவிக்ட் பண்ண போறது கிடையாது. 6 பேர்ல அடுத்த வாரம் சொல்றேன், அடுத்த வாரம் சபரி எவிக்ட் பண்ண போறது கிடையாது. மேபி எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவா தான் இருக்கும். சாண்ட்ரா வந்து ஏதாச்சும் பணத்தை கிணத்தை எடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. அப்புறம் டாப் 5 தான், அவ்வளவுதான். டாப் 5 இப்பவே நம்ம கண்ணுக்கு தெரியுது. டாப் 5க்கான லிஸ்ட் வந்து இப்பவே நம்ம கையில தான் இருக்கு. இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன வருத்தம். சரி ஓகே, அவ்வளவு பெஸ்ட் கொடுத்தான், அவ்வளவு உழைப்பு போட்டான், அவனுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் இன்னொரு சைடு அரோராக்கான உழைப்புக்கு கிடைத்த வெற்றியா நான் பாக்குறேன். ஏன்னா அந்த பொண்ணு அப்படி டவுன் பண்ணாங்க ப்ரோ. 50 நாளா கேம் இல்ல, வேஸ்ட் வேஸ்ட், அந்த பொண்ணு வெளியே போகணும்னு சொன்னாங்க. ஆனா எனக்கும் தோணுச்சு, 50 நாளா கேம் இல்ல, சும்மா தான் உட்காந்துருக்கு, அப்படியே அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த பொண்ணு வந்துட்டுன்னு சொல்லி எனக்கும் தோணுச்சு. ஆனா 50 நாளுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ஒரு கேம் போடுச்சு தெரியுமா? அந்த கேம் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் போடல ப்ரோ. அந்த கேமை அந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் போடல. முக்கியமா அந்த பொய்க்கோழிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் அரோரா பத்தி எங்கேயுமே பேசிடவே கூடாது. அது வெளியே ஒரு வீடியோ போட்டப்போ எனக்கு அதிலே தோணுச்சு, இது வந்து பொறாமையில் ஏதோ பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள உண்மையா உழைப்ப போட்டுட்டு இருக்கிறது கமாருதீன், விஜயபாரு, வினோத், இந்த 3 பேர் தான் உண்மையா இருக்காங்க. மற்றபடி எல்லாமே எல்லாம் சும்மா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்து அப்பவே எனக்கு கொஞ்சம் காண்டாச்சு. அவன் வீட்டுக்குள்ள எல்லா டாஸ்க்கையும் அடிச்சு பிடிச்சி மேல வந்துட்டு இருக்கான், அடிச்சு பிடிச்சி சண்டையை போட்டு மேல வந்துட்டு இருக்கான். நீ நல்லா சொகுச்சா வெளியே பிஆர் டீமை செட் பண்ணி வச்சுட்டு ஒரு 8-9 வாரம் வந்துட்டு அப்புறம் வெளியே போயிட்டு உட்காந்து சொகுச்சா வீடியோ போட்டுட்டு இருக்கேமான்னு எனக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, எல்லாம் பொறாம தான் ப்ரோ, எல்லாம் பொறாம தான். நம்ம வெளியே வந்துட்டோம், இன்னும் ஒருத்தவங்க என்னன்னா மேலே ஏறி போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறாம தான். அந்த வகையில எல்லார் மூஞ்சிலே கரிய பூசுற மாதிரி இந்த பொண்ணு டிக்கெட்டு ஃபினாலே தட்டி தூக்கிட்டா. எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல ரெண்டாவது பெண்மணி நினைக்கிறேன் இந்த டிக்கெட் ஃபினாலே தட்டி தூக்குறது. ஆமா, ரெண்டாவது பெண்மணி நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சீசன் 2லயா சீசன் 1லயா ஏதோ ஒரு சீசன் 3 நினைக்கிறேன், தெரியல எனக்கு கரெக்டா தெரியல. ஏதோ ஒரு சீசன்ல யாரோ ஒருத்தவங்க வின் பண்ணியிருந்தாங்க போல. மத்தபடி எல்லாமே பசங்க தான் வின் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது அரோரா தான் இப்ப வின் பண்ணிருக்காங்க. ரெண்டாவதா ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் இந்த டிக்கெட் ஃபினாலே தட்டி தூக்குறது இந்த சீசன்ல தான் அரோரா தான் தட்டி தூக்கியிருக்காங்க. அரோராக்கான பேர் வந்து இதுக்கப்புறம் ஹிஸ்டரியில இருக்கும். கண்டிப்பா ஹிஸ்டரியில வந்து பாருக்கும் கீழே தான் இருக்கும். ஏன்னா பார்வை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களை வெறுக்கிற அளவுக்கு ஒரு ஃபேஸா இருந்திருக்காங்க. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நேத்துலாம் ஏகப்பட்ட வீடியோ பார்த்துட்டு நான்லாம் செதறிட்டேன். அந்த அளவுக்கு மக்கள் வெறுத்திருக்காங்க ப்ரோ. அந்த அளவுக்கு நம்ம வெறுக்கிற மாதிரி மக்களுமே வெறுத்து போய் தான் அந்த ஷோவை பார்த்திருக்காங்க. அந்த பொண்ணு எவிக்ட்னு சொல்லி தெரிஞ்சோன்னே கொண்டாட்டத்தை போட்டாங்க பாருங்க. மத்த சோசியல் மீடியாவும் பாருக்கான எவிக்ஷனை பத்தி தான் பேசிச்சு. அந்த அளவுக்கு மக்கள் வெறுப்பாகி போய் இந்த பிக் பாஸை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு அரோராக்கான இந்த டிக்கெட் ஃபினாலே அப்படிங்கிறது ஒரு டிசர்வான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அடுத்தது சுபிக்ஷா, அந்த பொண்ணுமே பெஸ்ட் கொடுத்தா ப்ரோ, குறைய சொல்ல முடியாது. அந்த பொண்ணு எல்லா டாஸ்க்லையும் பெஸ்ட் கொடுத்தா. பட் என்ன பண்ண, அந்த முதல் டாஸ்கே அந்த பொண்ணை வந்து ஃபுல்லா லோ ஆக்கிட்டு, அந்த முதல் டாஸ்க்ல அந்த பொண்ணு வின் பண்ணிச்சா அந்த விஷயத்திலேயே அந்த பொண்ணுக்கான ஸ்டெமினா அப்படிங்கிறது ஃபுல்லா காலி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு கை ஃபுல்லாவே காலி ஆயிடுச்சு. அந்த ஒரு கை வந்து ஒரு 2 நாளைக்கு அந்த பொண்ணால சரியா தூக்க முடியல, சரியா யூஸ் பண்ண முடியல, ரொம்பவே அந்த பொண்ணு தவிச்சிட்டு அதனாலேயே அடுத்தடுத்த டாஸ்க்ல அந்த பொண்ணு லூஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்த டாஸ்க்ல ஃபுல்லாவே தோத்து ஒரு மதிப்பெண்கள் ஒரு மதிப்பெண்கள் ஒரு மதிப்பெண்கள் தான் எடுத்திருந்து. மேபி அந்த டாஸ்க்ல ஏதாச்சும் ஒரு டாஸ்க்ல 6 7 அந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தா இப்போதைக்கு அந்த பொண்ணு தான் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணுமே கம்மியான ஸ்கோர் கிடையாது. இப்போ நம்ம அரோரா பொறுத்த வரைக்கும் 47 மதிப்பெண்களை எவ்வளவு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா சுபிக்ஸா வந்து 45ஓ 44ஓ மதிப்பெண்கள் எவ்வளவுதான் சொன்னாங்க. ஓகேவா? ஸோ பெரிய டிஃபரெண்ட்லாம் இல்லை. ஏதோ ஒரு டாஸ்க்ல அந்த ஒண்ணுக்கு பதிலாக 4ஓ 5ஓ வாங்கியிருந்தாங்கன்னா கண்டிப்பா சுபிக்ஸா தான் இந்த டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிருப்பாங்க. பட் என்ன பண்ண, நேரம் நேரம் அப்படித்தான் இருக்கு, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த வகையில நம்ம அரோரா அவர்கள் இப்ப தட்டி தூக்குறாங்க. ஸோ பார்க்கணும் அந்த மூமெண்ட் எப்படி இருக்கு, சேதனை வந்து என்னென்ன பேசுறாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் உள்ள ஷேர் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்தையும் நான் கண்டிப்பா பார்த்தாகணும். நல்ல வேலை பாரு உள்ள இல்லை. ஏன்னா பாருலாம் உள்ள இருந்தா சேதனை வரும்போது சேதனை பேச விடாம அது உட்காந்து கத்திட்டு இருக்கும், நொய் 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 நொய்னு சொல்லிட்டு அது உட்காந்து கத்திட்டே இருக்கும். சேதனால பேசவே முடியாது, பேச முடியாம ஒரு மாதிரி தவிச்சிருப்பாப்ல. நல்ல வேலை நேற்று எவிக்ட் பண்ணி வெளியே தூக்கிட்டாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க ப்ரோ, அரோரா இந்த டிக்கெட் ஃபினாலேக்கு டிசர்வா? ஏன்னா அந்த பொண்ணு கேம் ஆடி இருக்காப்பா, கேம் ஆடாமலாம் இல்ல. அந்த பொண்ணுக்கு ஆப்போசிட்ல பல கேம்ல வந்து டீம் வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. முக்கியமா அந்த மாவை ஹோல்ட் பண்ற டாஸ்க்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய அன்ஃபேர் நடந்திருக்கு, மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்கு. ஏன்னா அரோராவும் பாரும் கொஞ்சம் சேம் ஹைட் தான், பெரிய டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா பாரு இங்க இருக்கு, பாருக்கு வந்து பிடிக்கிறது இங்க இருக்கு, அரோராக்கு பிடிக்கிறது இங்க இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான டிஃபரன்ஸோட தான் வச்சு அந்த பொண்ணை அவுட் பண்ண பார்த்துருந்தாங்க. பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஏத்தால எப்படியாச்சும் அந்த டிக்கெட் ஃபினாலேக்குள்ள கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த பொண்ணு நான் ஒரு டாஸ்க்ல விட்டா இன்னொரு டாஸ்க்ல மொத்தமா பிடிப்பண்டான்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சுட்டு, முக்கியமா இந்த ஜென்ரல் நாலேஜ் டாஸ்க் இருக்கு தெரியுமா, அந்த டாஸ்க்ல அந்த பொண்ணு வீட்டுல உள்ளவங்களை மட்டும் கதற விடல ப்ரோ, வெளியே இருக்க நிறைய தற்குறிகளை கதற விட்டுச்சு. அந்த பொண்ணு அந்த டாஸ்க்ல வின் பண்ண உடனே வெளியே இருக்க பல தற்குறிகள் அந்த பொண்ணுக்குன்னே இந்த டாஸ்க்கை வச்சிருக்காங்க, அந்த பொண்ணுக்குன்னே அந்த டாஸ்க்கை ரெண்டாவது ரவுண்டுக்கு கொண்டு போயிருக்காங்க, ரெண்டாவது ரவுண்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க் லெட்டர் படிக்கும்போது சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய தற்குறிகள் பேசிச்சு. எனக்கான கொஸ்டின் என்னன்னா, அந்த டாஸ்க்ல ஒரு பவுல் நிறைய நிறைய கொஸ்டின்ஸ் போட்டிருக்காங்க. கொஸ்டின்ஸ் போட்டுட்டு அந்த கொஸ்டினை ஒன்னு ஒன்னா எடுத்து படிக்கணும்னு சொல்லி பிக் பாஸ் சொல்றாப்ல. சொல்ற பிக் பாஸ் இன்னொன்னு என்ன சொல்றாப்ல, கொஸ்டினை பார்த்துட்டு அந்த கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் இல்லைன்னா பவுலுக்குள்ள இந்த கொஸ்டினை போட்டு ரிட்டர்ன் சுத்த விட்டுணும்னு சொல்றாப்ல. அப்படி இருக்கும்போது பவுலுக்குள்ள இருக்க எல்லா கொஸ்டினும் காலி ஆனாதான் அந்த டாஸ்க்கை முடிக்க முடியும். ஓகேவா? இல்ல இப்ப எல்லாருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் மட்டும் வந்து அது டாஸ்கா, அது டாஸ்க் கிடையாது, அது ஃபேராகவும் இருக்காது. அப்படி இருக்கும்போது ரேண்டமா எல்லாருக்கும் கொஸ்டின் வந்துகிட்டே இருந்தா தான் நல்லா இருக்கும். அதனால தான் நிறைய கொஸ்டின் போட்டிருந்தாங்க, கொஸ்டின் எடுத்து படிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சுத்தி வர சுத்தி வர பல பேர் அவுட் ஆகி வெளியே போனாங்க. ரவுண்டு முடிகிற மாதிரில நான் கொஸ்டின் உள்ள இருந்துச்சு, அதனால ரிட்டர்ன் ரவுண்ட் வச்சாங்க, திரும்ப கொஸ்டின் சுத்தி வந்துச்சு, ரெண்டாவது ரவுண்ட்ல மொத்தமா முடிஞ்சு. ஓகேவா? அதை புடிச்சு வச்சுட்டு பிக் பாஸ் வேனுக்குன்னே பண்ணிட்டாரு, நியாயப்படி முதல் ரவுண்ட்லேயே கட் பண்ணியிருக்கணும், அப்ப கமாருதீன் தான் வின் பண்ணியிருப்பாப்ல, இது வந்து தேவையில்லாத வேலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா தற்கொலை மாதிரி பேசியிருந்தவங்க. அப்பதான் யோசிச்சேன், இவங்கள பல பேருக்கு அந்த பொண்ணு மேல பொறாமை. அந்த பொண்ணு வந்து நம்ம எவ்வளவு அடிச்சாலும் மேல போய்கிட்டே இருக்க, எவ்வளவு நெகட்டிவ் கொடுத்தாலும் அந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணி வின் பண்ணி வின் பண்ணி மேல போயிட்டு இருக்கு, அந்த பொண்ணுக்கு இவ்வளவு நாலேஜான்னு சொல்லிட்டு பொறாமை, அது ஓப்பனா தெரியுது. பொறாமை குணம் அப்படிங்கிறது நடனம் ஆடுது அப்படிங்கிறது அந்த டைம்ல எனக்கு ஓப்பனாவே தெரிஞ்சு. மொத்தத்துல அந்த பொண்ணு எல்லாருக்கும் செருப்படி கொடுக்குற மாதிரி இப்ப இந்த டிக்கெட் ஃபினாலே தட்டி தூக்கிட்டாங்க. பார்க்கலாம் அந்த கார்டு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. எல்லா சீசன்லயுமே டிக்கெட் ஃபினாலே இந்த வாரம் வைக்க போறாங்கன்னா சாட்டர்டே சண்டே அந்த கார்டை ரிவீல் பண்ணிடுவாங்க. இந்த கார்டை தான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணாதான் கொஞ்சம் ஆர்வமா இருக்கும், பார்க்குற மக்களுக்கும் கொஞ்சம் ஆர்வமா இருக்கும், வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கும் ஆர்வமா இருக்கும். ஆனா இந்த சீசன்ல கார்டை காமிக்கவே இல்லை. ஸோ கார்டு எப்படி இருக்க போறேன்னு தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்ச அந்த விஷயத்துக்கு செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பேப்பர்ல பிரிண்ட் எடுத்து இந்த அம்மான்னு சொல்லிட்டு கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் சபரி மக்கள் மனசை வின் பண்ணிட்டாப்ல, அதை பத்தி உங்களுக்கான கருத்து. அண்ட் Aurora டிக்கெட் ஃபினாலே தட்டி தூக்கிட்டாங்க, இதை பத்தி உங்களுக்கான கருத்து மொத்தமா கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.